வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு நாம இன்று மாலை எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, துணை ஜனாதிபதியாக பதவி வகித்து வந்த ஜெகதீப் தங்கர் இன்னையோட தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்து விட்டார். அப்போ இந்த ராஜினாமாக்கு பின்னணியில் என்ன இருக்கிறது? பல்வேறு கருத்துக்கள், பார்வைகள் முன்வைக்கப்படுகிறது. அந்த பல்வேறு பார்வைகள் என்ன? அதெல்லாம் நடக்க வாய்ப்பு இருக்கா, இல்லை வாய்ப்பு இல்லையா, இது எதை நோக்கி நகர்கிறது அப்படின்ற செய்தியை தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. ஜெகதீப் தங்கர் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு கூட்டத்தை கூட்டினார். அவர் தான் தலைமையை தாங்கினார், அவரே பேசினார். எல்லாம் நேற்று வர ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் இருந்தது. திடீர்னு இன்னைக்கு காலையில் பதவி விலகிவிட்டார். நேற்று காலையில் நடந்த கூட்டத்தில் ஜேபி நட்டா முதற்கொண்டு முக்கியமான தலைவர்கள் எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. ஆனால் நேற்று மதியம் நடந்த அதே கூட்டத்துக்கு அவங்கள முக்கியமானவங்க யாருமே வரல. அப்போ வரல அப்படின்னு சொன்னால் அவர்களுக்கெல்லாம் இவர் மறுநாள் பதவி விலகப் போகிறார் என்பது முன்கூட்டியே தெரியுமா அப்படின்னு காங்கிரஸ் தரப்பிலிருந்து ஒரு கேள்வி எழுப்பப்படுகிறது. ஜெயராம் ரமேஷ் இருக்கார்ல, அவர் வந்து அந்த கேள்வியை முன்வைத்திருக்கிறார். ஸோ இப்படி திடீரென்று சொல்லாமல் கொள்ளாமல் இப்படி ஒன்று வருதே, இதன் பின்னணி என்ன அப்படின்னு பல்வேறு என்ன சொல்லுவாங்க ஸ்பெகுலேஷன்ஸ் முன்வைக்கப்படுகிறது. என்னெல்லாம் ஸ்பெகுலேஷன்ஸ் அப்படின்னு பார்த்தா, இவரை தூக்கிட்டு இவருக்கு பதிலாக அண்ணாமலைக்கு அந்த பதவியை கொடுக்க போறாங்களா அப்படின்னு ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியல. அண்ணாமலை அவருக்கு கொடுக்கப்பட்ட ஒரு மாநில தலைவர் என்ற பதவியில அவர் சரியாக தான் வேலை செஞ்சார். அதிகபட்சம் போனால் வேறு ஏதாவது ஒரு மாநிலத்தில் கவர்னர் பதவியோ இல்லை கேபினெட் மினிஸ்ட்ரியோ அந்த மாதிரி வேணால் கொடுப்பதற்கு வாய்ப்பு உண்டே தவிர நேரடியாக துணை ஜனாதிபதின்ற அளவுக்கெல்லாம் வந்து வாய்ப்பு இல்லை. இப்போ ஒரு இன்னொரு இது என்ன சொல்றாங்கன்னா, பீகார்ல அவங்களுக்கு ஒரு பெரிய பின்னடைவு இருக்கு. அப்போ பீகார்ல கூட்டணி கட்சிக்கு இந்த துணை ஜனாதிபதி பதவியை கொடுத்து அவங்கள அப்பீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இன்னொரு வாதமும் வைக்கப்படுகிறது. அது எந்த அளவுக்கு சரியா வரும்னு எனக்கு தெரியல. ஏன்னா பீகாரை பொறுத்தவரை அவங்களுக்கு பெரிய அளவில் பிரசன்ஸ் எல்லாம் இல்லை அப்படின்றது அவங்களுக்கே தெரியும். கூட்டணி கட்சியின் மூலமாகத்தான் வால் பிடிச்சு கொண்டு போறாங்கன்றது கண்கூடாக தெரியக்கூடிய உண்மை. அப்ப இது எல்லாத்தையும் தாண்டி வேறு என்ன செய்தியாக இருக்க முடியும்? எல்லாரும் வந்து என்ன சொன்னாங்கன்னா, மோடி வந்து இவரை மிரட்டிட்டாரு, மிரட்டி நீங்க பதவி விலகுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படின்னாங்க. மோடி இவரை மிரட்டுவதற்கு எந்த முகாந்திரமும் இல்லை. ஏன்னா இவர் வந்து மோடிக்கு எதிராக பேசக்கூடியவரோ இல்லை ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக பேசக்கூடிய நபரோ இல்லை அந்த ஆர்எஸ்எஸ் கோட்பாடுகளை கேள்வி கேட்கக்கூடிய நபரா அப்படின்லாம் கிடையாது. அவர் வந்து எல்லாவற்றுக்கும் ஒத்துப்போகக்கூடிய ஒரு நபர் தான். ஸோ அந்த கோணமும் நம்மளால ஏற்றுக்க முடியாது. அப்போ முக்கியமாக வேற என்னவாக இருக்க முடியும்? ஆர்எஸ்எஸ்ஐ பொறுத்தவரை ஆர்எஸ்எஸ் மற்றும் அதன் கிளை அமைப்புகள் எல்லாவற்றிலும் அவர்கள் அடிப்படையாக வச்சிருக்கிற ரூல் என்னன்னா, ஒருவர் ஒரு குறிப்பிட்ட பதவியில் 2 முறைக்கு மேலே இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு ரூல்ஸ் வச்சிருக்கிறாங்க. ரெண்டாவது, 75 வயதிற்கு மேலே அவர்களுக்கு எந்த பதவியும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு ஒரு சட்டத்திட்டம், எழுதப்படாத சட்டம்னு வச்சுக்கலாம். இது ரெண்டுமே நல்ல கொள்கைகள் தான். அது ஆர்எஸ்எஸ் வலுவாக இருப்பதற்கு முக்கிய காரணமும் அதுதான். ஏன்னா ஒருவர் 2 முறைக்கு மேலே பதவியில் வரக்கூடாது அப்படின்னு ஒரு சட்டம் இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காகவே மற்ற புதியவர்களுக்கு அது வழிவகுக்கும், வழிவிடும் அப்படின்ற ஒரு கோணத்திலிருந்து பார்க்கும்போது ஒரு அமைப்பு ரீதியாக, அதாவது ஆர்எஸ்எஸ் அமைப்பின் கோட்பாடுகள் மீது நமக்கு எந்த ஏற்பும் கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் அங்கே சில நல்ல விஷயங்கள் வச்சிருக்கிறாங்க. அதாவது அந்த இயக்கம் சார்ந்து சில விஷயங்கள் நல்ல விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த விஷயம் நல்ல விஷயம்தான். 2 முறைக்கு மேலே ஒருத்தர் அந்த பதவியில் வரக்கூடாது, தொடரக்கூடாதுன்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்தா மற்றவர்களுக்கு வழிவிடுவதற்கு வசதியாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு கோட்பாடு. ஆனால் அது எல்லா நேரத்திலும் ஒர்க் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒர்க் ஆகாது. அதுதான் சிக்கல். ஏன்னா ஒருவர் வந்து ஒரு மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு தலைவராக உருவெடுப்பதற்கு குறைந்தபட்சம், ரொம்பலாம் இல்லை, குறைந்தபட்சம் 5 முதல் 10 ஆண்டுகள் ஆகும். அதுவரை வந்து அவரை வந்து ஒரு நல்ல ஒரு தலைவர் அப்படின்ற ஒரு இமேஜ் வர்றதுக்கே அவ்வளோ டைம் எடுக்கும். முதல்ல அந்த ஒரு குறிப்பிட்ட தனி நபர் வந்து முகம் பழகணும், அப்புறம் அவர் நமக்கு தான் பேசுகிறாருன்ற விஷயத்த மக்கள் உணரணும், அதுக்கு அவர் வந்து களத்தில் இறங்கி வேலை செய்யணும். இதெல்லாம் செஞ்சு அவர் வந்து மக்கள் மனதில் இடம் பிடிக்கிறதுனாலே 10 வருஷம் ஆகிடும். அப்போ அந்த 10 வருடங்களில் அந்த 2 டேர்ம்ன்றது முடிஞ்சு போயிடும். அப்போ அந்த 2 டேர்ம்ன்றது முடிஞ்சு போச்சு அப்படின்னா என்ன ஆகும்? ஓட்டு அரசியல் சார்ந்த இயக்கங்களுக்கு அதாவது இன்னும் கரெக்டாக சொல்றதா இருந்தால் அரசியல் கட்சிகளுக்கு இந்த 2 டேர்ம் அப்படின்னு சொல்றது, கட்சிக்குள்ள பதவின்றதே 2 டேர்ம் தான் அப்படின்ற கான்செப்ட் வந்து ஒர்க் ஆகாது. ஏன்னா அவர் வந்து அந்த இடத்த பிடிக்கிறதுக்கே அந்த 2 டேர்ம் சரியா போயிடும். அதோட அவர் வந்து உங்களை 2 டேர்ம் முடிஞ்சிச்சு நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொன்னால் 3 திருப்பி இன்னொருத்தர் புதுசாக வந்து அவர் முதல்ல இருந்து பேச ஆரம்பிச்சு பேச ஆரம்பிச்சு இந்த கட்சிக்கு நான் தான் அடையாளம் அப்படின்னு கொண்டு வரணும்னா அதுக்கு மறுபடியும் காலம் எடுக்கும். இது வந்து இப்போ அந்த RSS போன்றதோ அல்லது நமது திராவிட இயக்கம் போலவோ இப்படி ஒரு வெறும் கொள்கைகள் சார்ந்து அந்த கொள்கைகளை பரப்பும் வேலைக்காக உள்ள பணிகளை செய்யக்கூடிய இயக்கம் இருக்கு பார்த்தீங்களா, அங்கே வேணா இந்த 2 டேர்ம் அப்படிங்கிற விஷயம் வந்து ஒர்க் ஆகும். மற்ற இடத்துல எல்லாம் ஒர்க் ஆகாது. ஓட்டு அரசியல்ல கண்டிப்பாக ஒர்க் ஆகாது. ஸோ அந்த விஷயத்த நம்ம இதுல இடத்துல கவனத்தில் கொள்ளணும். இன்னொரு விஷயம் என்னன்னா, 75 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு பதவி கொடுப்பதில்லை அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து வெளிப்படையாக பார்ப்பதற்கு சரியா இருக்கும். என்னன்னா 75 வயசு ஆயிடுச்சுங்க, அவர் எப்போ வேணா இறந்துடலாம், வயது மூப்பின் காரணமாக இறந்து விடலாம். அப்படி இருக்கும்போது அந்த முக்கியமான பதவிகளில் அவங்க உட்கார்ந்து வேலை செய்ய முடியாது அப்படின்னு ஒரு காரணத்தை சொல்றாங்க. ஆனால் அந்த விஷயமும் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியல. ஏன்னா 75 ஆண்டுகள் அப்படின்றத வந்து நம்ம வந்து ஒரு ஃபிக்ஸடாலாம் ஃபிக்ஸ் பண்ண முடியாது. அப்படி பார்க்க போனால் கலைஞர்லாம் வந்து 96 வயசு வரை இருக்கு இல்லையா? ஸோ அந்த விஷயமும் எல்லா நேரங்களிலும் எடுபடுமான்னு தெரியாது. குறிப்பாக ஓட்டரசியலில் எடுபடவே எடுபடாது. ஓட்டரசியலை பொறுத்தவரை கண்டினியூஸாக வந்தால் தான் உண்டு, இல்லைன்னா அந்த கண்டினியூட்டி கட் ஆயிடுச்சுனாலே ரொம்ப கஷ்டம். இப்போ ஒன்றும் இல்லை, நேரு இருந்தாங்க, பின்னாடி இந்திரா வந்தாங்க, அதன் பிறகு கொஞ்ச காலம் அவங்க சின்ன பையன் வந்தார், அப்புறம் ராஜீவ் வந்தார். ராஜீவ் வந்ததுக்கு பிறகு உடனடியாக சோனியாவோ அல்லது ராகுல், பிரியங்கா யாரோ ஒருத்தங்க அப்பவே வந்திருந்தாங்கன்னா அந்த கண்டினியூட்டி மெயின்டைன் ஆயிருக்கும். ஏன்னா மக்களுக்கு வந்து மறதி வந்து ரொம்ப சுலபமான ஒரு விஷயம். ராஜீவ் இறந்து 89ல ராஜீவ், 89 90ல ராஜீவ் இறந்து ஒரு 30 ஆண்டுகள் கழிச்சு ராகுல் வரும்போது, 30 ஆண்டுகள்ன்றது ஒரு தலைமுறை, ஒரு தலைமுறையே அடுத்த தலைமுறை மாறிடும். அந்த தலைமுறைக்கு அந்த ராகுலை வந்து தெரியவே தெரியாது. ராகுல இல்லை, ராகுலை தெரியும், ராஜீவோட இம்பார்ட்டன்ஸ் என்ன, இந்திரா காந்தியோட இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படின்றது தெரியாது. சரிங்களா? இப்போ என் பையனுக்கெல்லாம் எடுத்தா என்ன தெரியும் அவனுக்கு? அவனை பொறுத்தவரை ராஜீவ்காந்தி, இந்திரா காந்தி, ஜவஹர்லால் நேரு எல்லாருமே ஒன்று தான். அவங்க யாரையுமே அவன் பார்த்தது கிடையாது. என்னை பொறுத்தவரை நேரு மட்டும்தான் வேற, இந்திரா காந்தியும் ராஜீவும் எனக்கு தெரியும், நான் பார்த்துருக்கிறேன். புரியுதுங்களா? அப்போ நேரு வந்து எனக்கு ஒட்டலை பார்த்தீங்களா? ஒட்டலைனாலும் அட்லீஸ்ட் சுதந்திர போராட்ட தியாகி அப்படி அந்த ஆங்கிள்லையாவது புரியும். இந்த ஆங்கிளில் வந்து இவங்களுக்கு இப்போ உள்ள தலைமுறைக்கு என்ன தெரியாது.
காந்தி, நேரு, இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி எல்லாம் யாரோ வெள்ளைக்காரங்க காலத்தில் வாழ்ந்தாங்க போலன்ற மாதிரி தான் தோணும். அவங்கள பொறுத்தவரை they are history. So அந்த கண்டினியூட்டி போச்சுனாலும் ஓட்டு அரசியலில் அந்த இமேஜ் வந்து பில்ட் பண்ண முடியாது. அப்போ முக்கியமான அரசியல் ஆய்வாளர்கள் சொல்றது என்ன சொல்றாங்கன்னா, RSS எதை வேண்டுமானாலும் விட்டு கொடுக்கும், ஆனால் அந்த அமைப்பு ரீதியான அழுத்தத்தை மட்டும் விடவே விடாது. RSS பிஜேபியில வந்து பிஜேபி தோத்தா கூட பரவாயில்ல அப்படின்னு தான் யோசிக்குமே தவிர மறுபடியும் நம்ம ஜெயிச்சுக்கலாம், ஆனால் நம்மளுடைய கோட்பாடுகளை விட்டு கொடுக்க கூடாது அப்படின்றதுல RSS ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதன்படி பார்த்தால் மோடியை வரும் செப்டம்பர் மாதத்தோடு பதவியை விட்டு தூக்குவதற்கான வேலை இது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா மோகன் பகவத்தும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பேசும்போது அதை தான் சொல்லிட்டு இருந்தார், மற்றவங்கெல்லாம் எப்படி பதவி விட்டு போனாங்களோ அதே மாதிரி நீங்களும் போயிடணும் அப்படின்னு. ஏன்னா இந்த இடத்துல என்ன சந்தேகம் வருதுன்னா, இப்போ அவர் வந்து என்ன காரணத்துக்காக இவர் டங்கரை சொன்னார், எதுக்காக நீங்க பதவியை ராஜினாமா பண்றீங்கன்னு கேட்டா, என்னுடைய உடல் நலத்தை பேணுவதற்காக, எனக்கு உடல்நிலை கொஞ்சம் சரியில்லை, அதை சரி செய்து கொள்வதற்காகவும் அதை கவனிப்பதற்காகவும் நான் வந்து ராஜினாமா பண்றேன்றார். சொல்லப்போனால் துணை ஜனாதிபதின்ற பதவியில வந்து பெருசா எந்த வேலையும் கிடையாது. ஒரு சட்டங்கள்ல கையெழுத்து போடணும் அது இதுன்னு அது மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. அவர் வந்து ராஜ்யசபாவுக்கு ஸ்பீக்கர், அவ்வளவுதான். மற்றபடி வேற ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கும்போது அவர் வந்து எனக்கு வேலை பளு அப்படின்னு சொல்றதை நம்ம ஏற்றுக்க முடியாது. சரி, உடல்நிலை அப்படி பார்க்க போனா இப்ப இந்த அவர் ரிசைன் பண்ண மறு நிமிஷத்துல இருந்து என்ன மாறிவிட்டார்? அவர் வந்து ஒரு சாதாரண இந்திய குடிமகனாக மாறிவிட்டார். முன்னாள் துணை ஜனாதிபதின்ற ஒரு அடிஷ்னல் டேகை தவிர எனக்கும் அவருக்குமே வித்தியாசம் கிடையாதுன்ற அளவுக்கு ஒரு நார்மல் சிட்டிசனா மாறிட்டார். ஒரு நார்மல் சிட்டிசன் தன்னுடைய சொந்த செலவில் தன் உடல்நிலையை பார்த்து கொள்வதற்கும் ஒரு துணை ஜனாதிபதியின் உடல்நிலையை ஒன்றிய அரசாங்கமே கவனித்துக் கொள்வதற்கும் உள்ள வித்தியாசம் இருக்கா இல்லையா? அப்போ அவர் உடல்நிலையை பார்த்து கொள்ள வேண்டும் என்றால் துணை ஜனாதிபதியாக இருந்துகிட்டே பார்த்தாதான் நல்ல கவனிப்பு கிடைக்கும். ஆனா அப்ப அதை விட்டுட்டு இவர் பதவியை ராஜினாமா பண்ணணும் அப்படின்னு சொன்னா இது வேறு எதுக்கான காரணமாகவும் ஆய்வாளர்கள் சொல்வது போல, அதாவது அரசியல் ரீதியாக விமர்சனம் செய்வதும் அரசியலை கூர்ந்து கவனிக்கக்கூடிய பார்வையாளர்களாக இருக்கக்கூடிய ஸ்பெஷலிஸ்ட் பூரா சொல்லக்கூடிய விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த நடவடிக்கை என்பது மோடிக்கு அழுத்தம் கொடுப்பதற்காக. இப்ப வந்தாச்சு ஜூலை, அடுத்தால இன்னும் ஒரு மாசம் தான் ஓடிடும். ஜூலையே இப்போ முடிய போகுது, இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது ஜூலைல. ஆகஸ்ட் ஒரே மாசம் முடிஞ்சதுன்னா செப்டம்பர்ல மோடிக்கு 75 வயசு கம்ப்ளீட் ஆயிடும். அப்போ உடனடியாக மோடியை ராஜினாமா செய்ய வைப்பதற்காக, பாருங்க நீங்க 75 வயசே கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க, இவர் துணை ஜனாதிபதி 74 தான் கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு, 75 ரன்னிங் தான். ஆனாலும் நம்ம இயக்கத்தின் கட்டுப்பாடுகளுக்கு கட்டுப்பட்டு தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணிட்டாரு. அப்போ நீங்களும் அதை செய்யணும் அப்படின்னு சொல்லி அழுத்தம் கொடுக்க போறாங்க. என்ன ஒரு பிரச்சனை, மோடியை கழட்டி விட்டாங்கன்னா மொத்தமாக பிஜேபி நக்கிட்டு போயிடும். அது நம்மை போன்றவர்களுக்கு சந்தோஷம்தான். ஆனால் பிஜேபின்ற கட்சி இல்லை மோடி இதை எப்படி எதிர்கொள்வார், தன் பதவியை ராஜினாமா செய்வாரா மாட்டாரா அப்படின்றது ஒரு $1 மில்லியன் கொஸ்டின். அந்த $1 மில்லியன் கொஸ்டினுக்கு நம்ம செப்டம்பர் வரை வெயிட் பண்ணி தான் பார்த்தாகணும், வேற வழி கிடையாது. ஏன்னா மோடி போயிட்டாருன்னா அமித்ஷாவை அடுத்த பிரதமராக்குவாங்க, யோகி ஆதித்யநாத்தை பிரதமராக்குவாங்க அப்படின்லாம் ஸ்பெகுலேஷன்ஸ் ஓடுது. அதெல்லாம் வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஒருவேளை யோகி ஆதித்யநாத் வந்தாருன்னா அவர் செய்யக்கூடிய முதல் வேலை அமித்ஷாவை தூக்குறதா தான் இருக்கும். ஒருவேளை எடப்பாடியார்லாம் அதுக்காக தான் காத்துட்டு இருக்காங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா யோகி ஆதித்யநாத் தன்னுடைய டீமை தான் அங்கே கொண்டு வரணும்னு ஆசைப்படுவாரே தவிர பழைய டீமை வச்சுக்கணும்னு யாரும் ஆசைப்பட மாட்டாங்க. எப்பவுமே ஒரு புது மேனேஜர் வந்தாருன்னா என்ன பண்ணுவாருன்னா பழைய டீமை காலி பண்ணுவார். ஏன்னா பழைய டீம் இவர் சொல் பேச்சு கேட்காது. அப்போ அமித்ஷாவையே முதலமைச்சர் ஆக்குவாங்க, ஐ மீன் பிரதமர் ஆக்குவாங்களா அப்படின்னு கேட்டால் அதற்கும் வாய்ப்புகள் ரொம்ப குறைவு தான். ஏற்கனவே முழுக்க முழுக்க இவங்க குஜராத் சார்ந்து தான் வேலை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அதை இந்த பார்ப்பன லாபி ரொம்ப கவனமாக பார்த்துக்கிட்டு இருக்குது. பார்ப்பனியம் என்ன பண்ணும், சூத்திரர்களை மேலே உட்கார வைக்கும். எதுக்காக? தங்களுடைய லாபிக்கு உண்டான வேலையை செய்வதற்காக அவன் இருக்கானான்னு. ஆனால் மோடியும் அமித்ஷாவும் கடந்த காலங்களில் தங்களது பார்ப்பனர்களின் நலனுக்காக பெருசாக எதுவும் செய்யலை. அதை தாண்டி குஜராத்தி பனியாக்களுக்கு தான் எல்லா வேலையும் செஞ்சிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த பார்ப்பன லாபி வந்து அந்த கூட்டணி, இந்த ரெட்டையர் கூட்டணி, மோடி அமித்ஷா அப்படின்ற இந்த கூட்டணியை உடச்சி விட்ருவாங்க அப்படின்றது தான் முக்கியமான விஷயமா நான் பார்க்குறேன். இது குறித்து உங்கள் கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.